Мы бы хотели найти семьи, которые они показали.
வணக்கம். மாஸ்கோ நகரத்தினுடைய மிக முக்கியமான பகுதிக்கு நாம்
Поможете нам?
Мы обязательно поможем вам найти адресатов.
வந்திருக்கிறோம். USSR என்று சொல்லக்கூடிய யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்று நாம் இன்று அமெரிக்க நாட்டை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
Давайте начнем с первого письма. Саша повзрослел, а вместе с ним рос и интерес к науке.
அதற்கு முன்னதாகவே சோவியத் யூனியனாக மிகப்பெரிய நாடாக விளங்கிய சோவியத் ரஷ்யாவினுடைய ஒரு அடையாளமாக இன்றும் இருந்து கொண்டிருப்பது இந்த இடம்.
Мы обязательно поможем вам найти адресатов.
இந்த இடத்தில்தான் USSR மாளிகை என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் அந்த காலத்தில் சோவியத் யூனியனாக இருந்த பொழுது எத்தனை நாடுகள் ரஷ்யா என்கின்ற ஒற்றை குடையின் கீழ் அமைந்திருந்தது என்பதை ஒவ்வொரு நாட்டினுடைய நினைவிடமாக இங்கே அவர்கள் அமைத்திருக்கிறார்கள் மிக சிறந்த நிலையில்.
Давайте начнем с первого письма.
அதில் இங்கே நாம் பார்க்கும் பொழுது இந்த நீரூற்று, அதை சுற்றி அந்தந்த நாட்டினுடைய சிறப்பான விளைவுகளை, விளைச்சல்களை, வேளாண்மை பொருள்களை அந்த நாட்டினுடைய பாரம்பரிய உடையில் நடன மங்கையர்கள் கையில் ஏந்தி காட்சி தருவதாக இங்கே அமைத்திருக்கிறார்கள். இங்கே USSR என்று சொல்லக்கூடிய சோவியத் யூனியன் ரஷ்யாவினுடைய Kazakhstan, Belarus, Estonia, Azerbaijan, Ukraine, Kyrgyzstan, Moldova, Uzbekistan, Turkmenistan, Georgia, Armenia, Tajikistan என்று சொல்லக்கூடிய இத்தனை நாடுகளுடைய கூட்டமைப்பாக சோவியத் ரஷ்யா விளங்கி இருக்கிறது. அதனுடைய ஒரு அடையாளமாக இங்கே அந்தந்த நாட்டினுடைய கட்டிடங்களை அந்தந்த பாரம்பரிய பண்பாட்டு கலை நுணுக்கத்தோடு இங்கே அமைத்திருக்கிறார்கள். ரஷ்யாவில் நாம் பார்க்கக்கூடிய 5 மிக முக்கியமான இடங்களில் இரண்டாவது இடமாக லெனின் சதுக்கத்திற்கு பிறகு, அதாவது நாம் ரெட் ஸ்கொயர் என்று சொல்லக்கூடிய செஞ்சதுக்கத்திற்கு பின் இரண்டாவது இடமாக ரஷ்யாவினுடைய அடையாளமாக திகழக்கூடிய இடம் இந்த இடம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே இந்த நீரூற்றை சுற்றி இப்பொழுது நான் சொன்ன இந்த நாடுகளுடைய கட்டிடங்கள் அமைந்திருக்கின்றன. இதில் இந்த வானுயர்ந்த இந்த கட்டிடம் ரஷ்யாவினுடைய அடையாளமாக, ரஷ்ய நாட்டினுடைய தாய் கட்டடமாக விளங்குகிறது.
Мы гуглили на работе, это оказывается
Находясь под прямым воздействием солнечных лучей, Закрывайте как можно больше поверхностей в области головными уборами.
ரஷ்ய மக்கள் எந்த அளவிற்கு தம்முடைய தாய்மொழியை நேசிக்கிறார்கள் என்பதை மாஸ்கோ முழுவதும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஓரிடத்தில் கூட பல்வேறு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகின்ற இடத்தில் கூட அவர்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்தாமல் முழுமையாக ரஷ்ய மொழியை மட்டுமே அவர்கள் பயன்படுத்தி அந்த பெயர் பலகைகளை வைத்திருக்கிறார்கள். இது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த ஒரு பாடம். தாய்மொழி வழியில் கல்வி கற்கக்கூடிய ஒருவன் எந்த அளவிற்கு முன்னேற முடியும் என்பதை உலகத்திற்கு எடுத்து காட்டியவர்கள் ரஷ்ய விஞ்ஞானிகள். இங்கே சிறு கடைகள் முதல் பல நாட்டினர் வந்து செல்லக்கூடிய சுற்றுலா தலங்கள் வரை ஓர் இடத்தில் கூட ஆங்கிலத்தில் அவர்கள் பெயர் பலகையை வைக்கவில்லை. முழுமையாக அவர்களுடைய தாய்மொழியாகிய ரஷ்ய மொழியில்தான் அனைத்தையும் அமைத்திருக்கிறார்கள். இதை மகிழ்ச்சியாக நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு மட்டும் 20,000 ஸ்டெப் ஆயிடுச்சு.
30 мая в Москве Местами ожидается дождь, гроза. При грозе усиление ветра с порывами до 15 метров в секунду. Будьте внимательны и осторожны. Нахождение вблизи деревьев и шатких конструкций опасно. Если вы попали в беду или стали свидетелем происшествия, немедленно сообщите в службу экстренной помощи по телефону 112. Внимание! Внимание! 30 мая в Москве местами ожидается дождь, гроза. При грозе усиление ветра с порывами до 15 метров в секунду. Будьте внимательны и осторожны. Нахождение вблизи деревьев и шатких конструкций опасно.
Я английский я не шарю.
Give me photo.
Да, உட்காந்துருக்காங்க பாருங்க.